தூக்கம் வருமுன் அந்த ஒரு சில நிமிடங்கள் முடிந்தால் அதை வீணாக்காதீர்கள். ஏனெனில் அந்த நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டவராக இருக்கிறீர்கள். நீங்கள் கேட்டதை அது தரக்கூடிய சக்தி அது உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது, உங்கள் வாசலில் காத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை வாசல் திறக்கும் வகையில் அழைக்கிறீர்களா? இந்த வீடியோ முழுக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் அதை எப்படி உணர்ந்து நம்பி அனுபவித்து உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பற்றியும் சொல்லப் போகிறேன். இரவு நேரம் உங்கள் பக்கத்தில் ஒருவரும் இல்லை என்றாலும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்திதான் உங்கள் உள் அறிவு. உங்களுக்குள் ஒரு நேர்மறையான நம்பிக்கை எழும்பொழுது உங்கள் முழு எக்ஸிஸ்டன்ஸ் அதற்கு பதில் சொல்லத் தொடங்கும். நம்மில் நிறைய பேர் ஏன் நமக்கு வேண்டியது கிடைக்கவில்லை என்று கேட்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒரே காரணம், தாங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்காமல் உறங்க செல்கிறீர்கள். உண்மையிலேயே நீங்கள் தூங்குவதற்கு பிறகு உங்கள் மனம் வேலை செய்கிறது. உங்கள் டே கான்சியஸ் மைண்ட் தூங்குகின்ற நேரத்தில் சப்கான்சியஸ் மைண்ட் செயல்பாட்டில் இருக்கும். அதுதான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு சூப்பர் பவர். அதனால்தான் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நாளைய உங்கள் உண்மையான வாழ்வாக மாறும். நான் இப்பொழுது உங்கள் கையில் ஒரு மேஜிக் பேனாவை கொடுக்கப் போகிறேன். அதுவே மேனிஃபெஸ்டேஷன் பென். அதை எடுத்துக்கொண்டு இந்த 3 முறைகளையும் நீங்கள் எழுத வேண்டும். ஒன்றாவது முறை, உங்கள் ஸ்ட்ராங் கோலை வார்த்தைகளால் சுருக்கி அதை எழுதி வாக்கியமாக 55 முறை 5 நாட்கள் எழுதுங்கள். நான் இந்த மாதம் 5 லட்சம் சம்பாதிக்கிறேன், நன்றி பிரபஞ்சமே. எழுதிய போது மனதில் ஒரு கூஸ்பம்ப்ஸ் லெவல் எனர்ஜி வர வேண்டும். அதுவே அதற்கான கீ. இரண்டாவது முறை, உங்கள் நாளை நீங்கள் வாழ்ந்து முடித்த மாதிரி எழுதுங்கள். இன்று என் கனவு ப்ராஜெக்ட் அப்ரூவல் கிடைத்தது. என் கண்கள் ஆனந்த கண்ணீரால் சந்தோஷமடைந்தது. என் உள்மனம் சத்தமில்லாமல் என்னை புகழ்கின்றது. இப்படி உங்களுடைய ஃபீலை ரசித்து எழுதுங்கள். மேஜிக் உங்களை தேடி வரும். மூன்றாவது முறை, நீங்கள் விரும்பும் விஷயம் நடந்திருப்பதை கற்பனை பண்ணுங்கள். உங்கள் காதில் யூனிவர்ஸ் ஒரு வார்த்தை சொல்லுவது போன்று இமேஜினேஷன் பண்ணுங்கள். அந்த வார்த்தையை எழுதுங்கள். அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் அஃபர்மேஷன் பாஸ்வேர்டு. ஒரு டவுட் வரலாம், நான் இதையும் முயற்சி பண்ணியிருக்கேன், ஆனால் வேலைக்கு ஆகலை. நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்திருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் கேட்கும்போது பயத்தோடு கேட்டீர்களா அல்லது நம்பிக்கையோடு கேட்டீர்களா? பிரபஞ்சம் நம்பிக்கை எனர்ஜியை மட்டுமே ரிசர்வ் பண்ணும். பயம், சந்தேகம், பதட்டம் இது எல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகக்கூடிய தடை. நம்பிக்கையோடு எழுதுங்கள், உணர்வோடு சொல்லுங்கள். இப்போது இந்த எல்லா நினைவுகளையும் தூக்கி போட்டுவிட்டு இந்த நிமிஷம் முதல் நீங்கள் வேண்டுவது வந்து கொண்டே இருக்கிறது என்று மனதிற்குள் சொல்லுங்கள். இப்போது இந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்கள். தியானம் அல்லது மெல்லிய இசையோடு என்னுடைய வாழ்க்கை முழுமையாக மாற்றப்பட்டுவிட்டது. தினமும் இதையே எழுதுங்கள், ஆனால் உணர்வோடு எழுத வேண்டும். இன்று நடந்த நல்ல விஷயங்களை எழுதுங்கள். நன்றி கூறுங்கள். Thank you universe என்று எழுதுங்கள். நான் என் கனவுகளை நிறைவேறிய வாழ்க்கையை வாழ்கிறேன். கண்களை மூடி நிம்மதியாக சொல்லுங்கள், Universe, I trust you, I receive it. இதையெல்லாம் முடித்ததும் உங்கள் கண்கள் இயற்கையாக மூடப்படும். அந்த நேரம்தான் பிரபஞ்சம் வேலை செய்யும் நேரம். இன்று நீங்கள் எழுதும் அந்த ஒரு பக்கம் நாளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் தூங்கும் முன் நம்பிக்கையோடு எழுதும் அந்த வரிகள் உங்களை நீங்கள் உணராத இடத்திலேயே உயர்த்தும். ஒரு வாரம் தயங்காமல் இந்த பிராக்டிஸை பண்ணுங்கள். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனின் உயிரோட அத்தியாயம் போல மாறுவீர்கள். உங்களுக்காக பிரபஞ்சம் காத்திருக்கிறது. அது உங்களை கேட்க மட்டும் போறதில்லை, உங்களுடன் சேர்ந்து நடக்கப் போகின்றது. இது உங்கள் வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்ட் ஆகட்டும். இன்றிலிருந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் ரைட்டிங் முறையை தொடங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் மனதில் யாருக்காவது தேவைப்படும் என்று நினைத்தீர்கள் என்றால் அவர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த யூனிவர்ஸ் சீக்ரெட் அவர்களையும் மாற்றட்டும்.